ஜெகதேவி கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சிமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய், தார் சாலை அமைக்கும் பணியினை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைத்திட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் சுமார் இருபத்தி இரண்டு புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஜெகதேவி மாருதி நகரில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய், இதனை அடுத்து சுமார் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஜெகதேவி காலனூர் செல்லும் சாலை முதல் சாமிநாதன் கொட்டாய் வரை தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பூமி பூஜையை மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன், ஒன்றிய செயலாளர் அறிஞர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய், தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜைகள் மேற்கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன், ஒன்றிய துணை செயலாளர்கள் தங்கமணி, ராஜதுரை, ஒன்றிய பொறுப்பாளர்களான வெங்கடசாமி, குப்புசாமி, அவைத்தலைவர் தண்டரஹள்ளி நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாவட்ட மாணவரணி ஜெயேந்திரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் சுரேந்தர், ரூபேஷ், மாவட்ட பிரதிநிதி அச்சமங்கலம் காந்தி, கோவிந்தராஜ், பி டி ஏ தலைவர் நெடுஞ்செழியன், நவாப் முகமது பஷீர், வெங்கடேசன், கணபதி, நவீன்குமார், கிருஷ்ணமூர்த்தி, முருகேசன், வேலு, ரமேஷ் குமார், கனகராஜ், அருண், பாலகுமார், ஜோதி, ராவணன், சுப்பிரமணி, அனீஸ், மாதேஷ் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் இந்த பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.